ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்றாங்க.
சரி.
அது புத்தர் சொல்றாரு.
சரி.
எல்லாத்துக்கும் ஆசைப்படு அப்படின்னு ஈஷா துறவி சொல்றாரு.
சரி. சரி.
நாம எந்த எடுத்துக்கணும்?
நான் ஈசாவை பற்றிலாம் நான் பேசுறதில்லை. ஏன்னா அவர் வந்து புத்தர் வந்து மகான், புத்தர் வந்து மகான், அவர் சொன்னது சரி.
ம் ம்
இவர் எப்படி சொல்றாரு நமக்கு தெரியாது. அவரை பற்றி நாம் பேசுறதும் கிடையாது. ஏன்னா நம்ம முன்னோர்த்தரை பற்றி பேசக்கூடாது.
ம்
அவங்க என்ன கோணலில் பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் நான் அவங்க மற்ற எந்த ஆன்மீகவாதி பற்றி நான் பேசுறதே கிடையாது. ஆனால் புத்தர் சொன்னார் உண்மை. எப்படி உண்மை அப்படின்னா, இந்த வார்த்தை திருமூலரும் சொல்றாரு. ஆசை இருக்கிறது வாழ்க்கைக்கு, அது அவசியம். ஆசை இல்லாதது புத்தர் சொன்னதே நான் சில ஒரு வார்த்தையை தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா ஆசையே துன்பத்துக்கு அடிப்படை. ஆசையை அறவே ஒழித்து விடுன்னாரு. ஆசையை அறவே ஒழித்தா அது எதுன்னா போன வண்டி தான். மீதி யாரும் ஆசையா நடக்கணும்னும் போது ஒரு ஆசை, உட்காரணும் போது ஒரு ஆசை, குடும்பம்னும் போது ஒரு ஆசை, சாப்பிடணும் போது ஒரு ஆசை, இதெல்லாம் போய் கடவுள் தேடணும்னாலும் ஒரு ஆசை. அப்போ ஆசையை அறவே ஒழிக்க முடியாது. அறவே ஒழிச்சா அது போனோம். ஆசை இருக்கணும், அது அளவோடு இருக்கணும். அளவு மீறி போனா ஆபத்து. அதை தான் புத்தர் சொல்றாரு. ஆசையா இது, ஆனா அளவு மீறி போயிடாத, போனீன்னா அது ஆபத்து அப்படின்றார். இதையே திருமூலர் சொல்றாரு. அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன், ஆசை பட பட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனார். அப்போ நீ ஆசையை விட்டீன்னா உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நீ வாழ்க்கை ஆசை பட பட துன்பம் தான் வரும்.
ஆமா,
நீ நினைக்கிறதெல்லாம் உலகத்துல கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப கிடைக்காத போது எனக்கு மனசு என்ன பண்ணும்?
மேலும் மேலும் தேடும்.
துன்பப்படும். அப்ப ஆசையை விட்டுட்டுனா துன்பம் கிடையாது. இதை தான் கௌதம் புத்தர் சொல்றாரு. ஆசையை அளவோட வச்சுன்னு வாழுங்க. ஆசை இந்த ஊரையே வளைச்சு நம்மள்தாயிடணும்னு நினைச்சுன்னு வாழாதீங்க, துன்பத்துக்கு ஆளாயிடுவீங்கன்னு சொல்றாருமா.
சுவாமி, மனு தர்மத்துல பெண்களை இழிவுபடுத்தி இருக்கிறதா சொல்றாங்க.
சரி, இருந்துட்டு போட்டுமே.
இது சரியா தவறா?
மனு தர்மம் இப்ப கடைபிடிக்க முடியுமா யாராலையாவது?
முடியாது.
அப்புறம் அதை எடுத்து பேசி என்ன பிரயோஜனம்? அது தேவையற்ற விஷயமாச்சே. இன்னிய வாழ்க்கையை பாருங்க. ஆதியில எவனோ துண்ணு போட்டு உட்காந்து ஏதுந்தெல்லாம் எத்துன்னு வாழ்க்கைக்கு எத்துன்னு வந்தீங்கன்னா உதவாது அது. இன்னிய வாழ்க்கை நம்ம உழைச்சாதான், இன்னிய வாழ்க்கை நாலு பேருக்கு மரியாதையா இருந்தாதான், இன்னிய வாழ்க்கை சம்பாரிச்சாதான். இதை பாருங்க, மனு தர்மம் மனுஷன் தர்மத்தை பாருங்க. மனு தர்மத்தை தூக்கி போடுங்க, மனுஷனுக்குள்ள வாழ கத்துங்க. மனு தர்மத்தை கடைபிடிச்சா இன்னைக்கு யாரும் வாழவே முடியாது. அதனால அதெல்லாம் தேவையற்ற விஷயம். அது ஒரு காலகட்டம். மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்ன மனுஷன் ஒரு கோமணம் கட்டிக்கின்னு வாழ்ந்தான். இப்ப வாழ முடியுமா? அப்புறம் இப்ப எதுக்கு மனு தர்மத்தை பத்தி பேசணும் நம்ம? அது தேவையற்ற விஷயமா. இது எதுக்குன்னா சில்லாவளி வேலை பண்றதுக்கு உதவும், நல்லதுக்கு உதவாது. இன்னொருத்தனை குறை சொல்றதுக்கு உதவுமே தவிர நன்மைக்கு உதவாது. அதனால மற்றவனை குறை சொல்லி வாழறதுல என்ன பயன்? நீ என்ன கண்ட? ஒன்னே காண போறதில்ல. நீயும் சாக போற, அவனும் சாக போறான். அப்புறம் என்னடா வாழ்க்கை இது?
வாழும்போது நல்லதை சொல்லுங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க. அதுதான் சிறப்பான வாழ்வு. அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, சாதாரண ஆளாக இருந்தாலும் சரி. இன்னொருத்தனை போய் சிண்டு மூட்டி விட்டு ஒருத்தரை ஒருத்தர் பிரிக்கிறதுல ஒரு பயணம் கிடையாது. சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதுதான் சிறப்பான அரசியல். அதை விட்டுட்டு மனு தர்மம் அந்த தர்மம் எல்லாம் வேணாம், தேவையற்றது. மனுஷன் தர்மத்தை பாருங்க இப்போ, அதுதான் தேவை இப்போ. அதுவே இல்லாத தவிக்கிறான் மனுஷன். அதனால மனுஷன் தர்மத்தை பாருங்க, மனு தர்மத்தை தூக்கி போடுங்க. அது எதுவோ காலத்துல வேலை இல்லாத எழுதி வச்சுட்டு இப்போ எடுத்துக்காதீங்க. எடுத்தீங்கன்னா குழப்பம் தான் மிஞ்சும், உண்மை கிடை தெரியாது.
சுவாமி, திருப்பதியில இருக்கிறது முருகர், அவரை வந்து பெருமாள்னு வச்சிருக்காங்கன்ற ஒரு பெரிய கருத்து இருக்கு.
இருக்கட்டும்.
அதை பத்தி
சரி, பெரும் இப்போ கோவிலுக்கு போற, நீ என்ன நினச்சின்னு போற, இது கடவுள் அப்படின்னு நினச்சின்னு போற. இன்னொருத்தன் என்ன நினச்சின்னு போறான், இது கல்லுன்னு நினச்சின்னு போறான். அப்போ அவன் நினைப்புக்கு ஏற்ற மாதிரி அது மாறுது இல்லையா? நீ கடவுள்னு நினைச்சா அது கடவுளா இருக்குது, கல்லுன்னு நினைச்சீங்கன்னா கல்லா இருக்குது. அப்போ அங்க இருக்கிறது நீ முருகருன்னு நினைச்சின்னு போய் கும்பிட்டுட்டு போ, இன்னொருத்தன் பெருமாளுன்னு கும்பிட்டுமே ஆ கூட மொத்தத்தில் கடவுள் தான் அது. முருகருனால கடவுள் தானே. முருகர்னா ஒன்று நம்ம வீட்டு வேலைக்காரன் இல்லை, அதுவும் கடவுள் தான். பெருமாளுனாலும் கடவுள் தான். ரெண்டும் நீ உனக்கு எது பிடிக்குதோ அப்படி கும்பிட்டு போய. எல்லாரும் ஒரு கடவுளை கும்பிட்றது கிடையாது. எல்லா மனுஷனும் ஒரு கடவுளை கும்பிட்றானா?
இல்லை.
ஒரு தெருவில் அஞ்சு கோயில் இருந்தால் அஞ்சு கோயிலில் போய் அஞ்சு சாமியும் கும்பிட்றான். எது கும்பிட்றான்? இவன் பயம், இவன் ஆசை, அதுக்காக கும்பிட்டுன்னுக்கிறான். அதனால அது எதுவாக இருக்கட்டுமே, நீ என்னவா நினைக்கிற அது அதுவா இருக்க போகுது. அதனால தான் அருணகிரி ரொம்ப அழகா சொல்லுவார், நீ பார்த்தா அது கல்லுப்பா, ஆனா அது கல்லுன்னு நினைச்சுக்காத, நீ உருகுனீன்னா அதுவும் உன் கூட உருகிட்டோன்றாரு. அதனால சொல்றார், நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனை மாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணியாருளாயினார். அதனால நீ என்னவா நினைக்கிற அது அதுவா மாறுண்டா, உன் மனசு தாண்டா அதுக்கு தேவை அப்படின்னு. அதனால அது முருகரானா இருக்கட்டும், பெருமாளானா இருக்கட்டும், பெருமாளுன்னு கும்பிட்றோம் கும்பிட்டு போட்டோம், நீ முருகருன்னு நீ கும்பிட்டு வந்துடுற, என்ன குறைஞ்சி போப்ப, ரெண்டும் கடவுள் தான். அதனால வேற்றுமையே தேவையில்லை. கடவுளில் வேற்றுமையே கிடையாது, மனுஷன் மனசுல வேற்றுமை. அது பெருமாள்ன்றது, இது கோவிந்தான்றதும், இது முருகன்றதும், இது விநாயகர்ன்றது, இதெல்லாம் மனுஷன் பண்ற வேலை. கடவுளில் வேற்றுமை கிடையாதும்மா.
தென்னிந்தியால அம்மனுக்கு முருகருக்கெல்லாம் முடிக்காணிக்கை செலுத்துறாங்க.
ம் ம் சரி சரி சரி.
ஆனா வட இந்தியால இத மாதிரி மொட்டை அடிக்கிற பழக்கமே இல்லையே, இங்க மட்டும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க?
வட இந்தியாவில் பண்ணுறது நல்ல பழக்கம். ஆனால் தென் இந்தியாவில் அறியாமையில் பண்ணிங்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா கடவுளுக்கு இந்த மயிரிய கேட்குறாரு கடவுள். உண்மையான உனக்கு கடவுள் பக்தியாக இருந்தால் ஒரு முறை போகும்போது ஒரு விரலை வெட்டி குத்துட்டு வந்து உண்டியில் போட்டு வந்துடும்.
ம்.
அதுதான் உண்மையான கடவுள் பக்தி. ஏன்னா நீ நகமும் முடியும் இருக்குத, அது ஒரு புடிவாதமான பொருள். அது இது ரெண்டுமே வெட்ட வெட்ட நகம் வந்துக்கினே இருக்கும், மொட்டை அடிக்க அடிக்க அது வளர்ந்துக்கினே இருக்கும். அதனால போய் மொட்டை அடிக்கிற ஒரு விரலை வெட்டி போடு உண்டியில வராது, அதனால போட மாட்டேன். கடவுளுக்கு உண்மையா போ, உண்மையான பக்தனா இருந்தா காணிக்கை கொடுக்கணும்னா விரலை கொடுக்கணும். முடிய குத்து என்ன பண்ணும்? ஜவுரி மயிர் வியாபாரமா பண்ண போறாரு கடவுள். இது அறியாமைமா. இதெல்லாம் கடவுளை வந்து கடவுள் தேடுறது என்னன்னா நல்ல மனசை தேடுறான் ஆண்டவன். உன் முடியை தேடலை, உன் பணத்தை தேடலை, உன் பொருளை தேடலை, நல்ல மனசை சுத்தமாக்கு, அதுதான் கடவுளுக்கு ஓணும். அதை விட்டுட்டு முடிய கொடுக்குற முடிய கொடுத்து வந்துட்டா என்ன வந்துடும்? ஒன்றும் வராது. இதெல்லாம் அறியாமையில் பண்ணுற விஷயம்.
சந்நியாசம்னா ஒரு துறவரம், எவ்வளவு எளிமையா இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும்.
ம் ம் ம்
ஆனா இப்ப இருக்கிற சன்னியாசிங்கள்லாம் உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு எதையுமே துறக்காம. இது
துறவின்னு ஒருத்தன் உலகத்தில் இல்லைம்மா. சன்னியாசின்னு நிறைய இருக்கிறான், துறவின்னு ஒருத்தன் கிடையாது. ஏன்னா யாருமே நான் அவ்வளோ பெரிய மகான் பட்டினத்தாரே துறவின்னு நான் ஒத்துக்கிறது இல்லை. துறவின்னா பிணம்னு அர்த்தம். அதுதான் எல்லாத்தையும் திறந்துட்டு ஊந்து கிடக்குது. மீதி மனிதனுடைய உடல்ல உயிரோட்டம் இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு ஆசை இருந்துக்குன்னே இருக்கும். ஒருத்தனுக்கு ஊட்ட ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு பொண்டாட்டி ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு புள்ளிங்க ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு கடவுள் ஆசை இருக்கும். ஏதோ ஒரு ஆசை இருக்கும். ஆசை இல்லாதது துறவி. ஏதோ ஒரு ஆசை இருந்தாலும் அவன் துறவி கிடையாது. ஆன்மீகவாதி, ஞானி, சன்னியாசி. அதுதான் ஒரு வாட்டி என்கிட்ட எஸ்ஆர்என்ஸ்லேருந்து ஒரு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஒரு வாட்டி வந்து இந்த நாலு விதமான ஆளுங்க இருக்கிறாங்க, இந்த நாலு விதமான ஆளுங்களுக்கு என்ன பேர் அப்படின்ட்டு. ஞானி, யோகி, சாமியார், சன்னியாசி அப்படின்னு நாலு பேரை பற்றி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், சன்னியாசின்றவனுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, கடவுளும் கிடையாது. சோறு எங்கே போடுறோன்னா அங்கே துண்ணுட்டு சுற்றுறவன் சன்னியாசி. சாமியார் கடவுள் எதுன்னு தெரியறதில்லை, தெரியாம இது சாமியா அது சாமியா அது சாமியான்னு தேடின்னு திரியிடுவேன். சாமி யாருன்னு கேட்டுன்னு திரியிடுவேன் சாமியார். யோகி கடவுள் தனக்குள்ளவே தேடுறவன் யோகி. ஞானி தனக்குள்ளவே தேடி அடைஞ்சவன் ஞானி. இப்படி நாலு விதமா மக்கள் இருக்கிறான் ஞானிகள்ல அப்படின்னு. அது மாதிரி துறவின்னு ஒருத்தன் கிடையாதுமா. எனக்கு தெரிஞ்சு துறவின்னு யாருமே என்னால் ஏற்றுக்க முடியல. அது நிறைய பேர் பேசுறாங்க துறவி துறவின்னு. துறவின்றது யாரும் கிடையாது. துறவின்னா போனந்தான். ஏன்னா எவனுக்காவது ஏதோ ஒரு மேலே பற்று இருந்துக்குன்னே இருக்கும். அப்புறம் அவன் எப்படி துறப்பு, எதை திறந்தான் அவன்? ஊடுவானான்னுறான். ஒருத்தன் சாப்பாடு செய்து போடுறீங்க, ஒருத்தன் சொல்றான் நான் கறி மீன் சாப்பிட மாட்டேங்கன்றான், துறவி அவன். ஒருத்தன் சொல்றான் நான் கத்திரிக்காய் முருங்காய் சாப்பிட மாட்டேங்கன்றான், துறவியா? ஒருத்தனுக்கு ஒன்று பிடிக்கலன்னா விட்டுறான், அதனால அவன் துறவி ஆயிட முடியாது. துறவின்றவன் எல்லாத்தையும் துறந்தவன். எல்லாத்தையும் துறந்தாங்க என்ன இருக்கும்? போனந்தான் இருக்கும். அதனால துறவின்னு எனக்கு யாரும் தெரியறது இல்லைம்மா. சன்னியாசின்னு நிறைய, அவனுக்கு எங்க சோறு கிடைக்குதோ அந்த ஊர்ல போய் தங்கிடுவான். அவனுக்கு பேர் சன்னியாசி. அவன் தெய்வத்து மேலேயும் பக்தி கிடையாது, தான் குடும்பத்து மேலேயும் பற்று கிடையாது.
அவன் சன்னியாசி, ஆனால் துறவி கிடையாது.
ஒருத்தர் வந்து சாமிக்கு வேண்டிக்கிட்டாராம், எனக்கு இந்த வேலை கிடைச்சா நான் உங்களுக்கு ஒரு காணிக்கை செலுத்துறேன். அவருக்கு அவர் வேண்டிக்கிட்ட வேலை கிடைச்சிடுச்சு.
சரி,
அதுக்கு பதிலாக அவர் ஓடுற ட்ரெயின் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. இதுதான் அவர் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டாராம். இது நாகர்கோவிலில் நடந்திருக்கு.
சரி, முட்டாளுன்னு பார்க்கணும்.
இதை நம்ம எந்த முறையில் பார்க்கறது?
எவ்வளோ புத்தி இல்லாதவனாக இருக்கணும் அவன். நான் நினைக்கிற வேலை கிடைச்சா வாழ, எதுக்கு வேலை தேடினேன்? நீ வாழறதுக்கு தானே, சாகிறதுக்காக வேலை தேடின.
ஆமாம்.
அப்போது இதெல்லாம் அறியாமை, முட்டாள்தனம். முட்டாள்தனத்துலேயே அந்த கடைசி நிலைனால அது மாதிரி நிலை இதெல்லாம். இந்த சில அரசியல்வாதிங்க ரொம்ப அவங்க தொண்டர்களை வசியப்படுத்தி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு எதனா ஒரு பதவி போனால், இல்லை அவங்க எதனா செத்து போட்டா இவன் செத்து போகிறேன் தீ குளிக்கிறேன் அப்படின்னுவான்.
ம்.
இது அவன் சொல்லுவான், இது பற்றுன்ட்டு. ஏன்டா மனுஷன் தானே நீ, யோசிக்கணும். உன் பொண்டாட்டி புள்ள குட்டி நடு ரோட்டில் நிற்குமே, யோசிக்குவேன்னா கேட்டால் பகுத்தறிவாதின்வான். முட்டாள்தானம் இதெல்லாம். நீ பிறந்த உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, உன் தாய் தப்பன் உன்னை நீ விரும்புகிற வேலை கிடைக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சிருப்பாங்க. ட்ரெயினில் தலை வடிகட்டின முட்டாள்தனமா எல்லாம்.
Glad to join.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.